காவிரி தந்த தமிழகத்து புது மணலில் களம் அமைத்து சேர சோழ பாண்டி மன்னர் கோபுரத்து கலசத்தில் யார்கொடிதான் பறப்பது என்று இந்து போல் போதொடுத்து கொண்டிருந்த காலம் அது அந்நாடில் ஓர் களத்தில் தாய் நாடு காக்க தாவி பாய்ந்து செத்தா தந்தை என்ற செய்து கேட்டு தனல் வீழ் மெழுகானால் தமிழகத்துக்குடிகுர்த்தி ஆனால் போலும் கண்டுடனே அயலூர் அவள் கணவன் வந்துட்டான் புனல்வோக்கும் விழியாலே அவள் போர் சிறிது தந்திட்டாள் தந்தை களம்பட்ட செய்திக்கோ தவித்தாய் என்றான் இல்லை என்பம் முல்லை சூழ் இந்நாட்டு படையில் ஓர் வீரர் உழைந்திட்டால் நல்ல உலகில் ஓர் கிழி செல்வந்து போலென்றோ இனி தடையந்தின் உழைவரே பகைவரை எண்ணினேன் அடைபட்ட கண்ணீர் அணையுடைத்தது அத்தான் என்றாள் அவன் புகை வெட்டு கிளம்பிரும் புலி என்ன புகை விட்டு எரி இனி மலையென பகை வெட்டி சாய்க்கும் வாடெடுத்தான் சூடு சுடர்முகம் தூக்கினான் சுக்கு நூறு தான் சூழ்ந்து வரும் பகை என்றான் நாடு மீட்காமல் விடு திரும்பேன் என்றான் நங்கையோ நகை முழக்கம் செய்து நடந்திருக்க கண்ணே என்றாள் திரும்பி வருவேனோ இல்லையோ எதற்கும் இப்போது ஒரு முத்தம் திரும்பி என்றான் கொடுத்தான் பின் தொழுத்தான் பகைவர் மீது பானம் போர் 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 என முழங்கிட்டு முற சொல்லி உரிமையாளர் பகைவர் மீது பாய்ந்து கொள்ளும் என்று பட்டாள் தொடரலாம் வேந்துரைத்தார் அந்த கட்டாணி முத்தாலும் கண் வழியே சிந்திட்டால் களத்தினிலே அத்தானுக்கு அடுக்கடுக்காய் குவிந்து வெற்றிகளை கேட்டுவிட்டு கோட்டைகள் விடுவிட்டன எதிரின் குதிரை கால்கள் உடைபட்டன வேடப்படை முறிபட்டது வேலை பொடிபட்டன எம் கொட்டவன் படை கொட்டும் பேரையை கோடை எழியன கேட்குது கேட்குது என குதித்திட்டாள் புதுப்பண் அமைத்திட்டான் வீரர்கள் வந்தனர் வெற்றியுள் கணவருக்கு என்றனர் வேண்டின் தூது வந்தனர் வாழ்த்துகள் வணங்கினர் வீட்டோத்த தோழியில் வந்தனர் வெற்றி நீற்றோரை வாசித்து மகிந்தனர் அந்த அழகி அந்த கண்ணீர் விழுந்தால் அப்போது ஏன் மந்தன் வந்தானோ இழவு சொல்வது என்னமை பெண்பாவாய் கண்ணனை கலங்காதே கடை செய்தி கடைசி சேல் அந்தோ மாவலை தோரணம் கட்டி மணமிழா மேடைதென்னில் வாழ்விலே உண்டானோம் என்று சொன்ன கண்ணால் வேல் சாங்கி நல்ல சாவலே விழுந்துவிட்டார் அவைதான் போனபோது உயிர் வாடும் ஆதரங்கு அச்சடித்த தமிழ் பதுமை கூவி அழுதாள் கொத்தான மலை குடும்பம் கொத்தாமல் கொத்திவிட்ட சாவை பழித்தாள் இழித்துரைத்தாள் இனி என்ன மிச்சம் கனி அழுகி போனதென்றும் கதறி எழுதாள் பனிவெல்லும் மொழிகாட்டி பனவெல்ல மொழி உடைத்து பள்ளியை கவிபாடும் நாளெல்லாம் மண்தானோ இனிய தூங்காத கண்டானோ என அழுதாள் என் பிணம் கிடக்கும் களம் நோக்கி தொழுதாள் சோகத்தால் வீழ்ந்துவிட்டவள் காதில் வெற்றி வேகத்தால் பகர்தட்டும் போர் முரசம் பட்டதுதான் தாமதம் கெட்டதுதான் கெட்டதும் கூடி முழுவதுமே பட்டொழிந்து போகட்டும் இருந்தால் மட்டிலா போல்கொண்ட நாட்டுக்கே என்று வீட்டுக்கு கோவிடேன் என்றால் வட்டிலினால் நாடி பார்க்கும் தினம் கொண்ட தமிழ்நாட்டு மாதரசு தொட்டிலேயிட்டு தான் வளர்ந்த தூய செல்வன் அட்டியின்றி கல்விற்கு ஆரம்பத்தடி ஆசானம் சென்று நினைவு கொண்டாள் அம்மா என பாய்ந்தான் அழகு மிகு மழை அன்பு தங்கம் அப்பா தாத்தா ஊர் திரும்பினாரோ என்றான் திரும்பி வந்து சாவூர் சென்று விட்டார் கரும்பே நீயும் வாய்ந்தாள் என்ன வாங்கி வந்தார் என்றான் மானம் மானம் அறியாத மானம் என்றாள் மகனே அதை சோதிக்க நீயும் வருகை என்றாள் வந்துவிட்டான் குலக் குழந்தை குடும்ப வழக்கு என்று கொண்டே கூறுகிறாள் எதிரியின் பழைய எடுப்பால் நம் குடும்பம் தலையொந்திட்டும் பலமாகி போதளா தம்பி கவலை இல்லை களம் சென்றார் மாண்டார் ஆனாலும் இந்த வரையில் மானங்காத்தார் என்ற பெயர் கொண்டார் என் மகனே நீயும் தொழிலே வரையில் பகையை சாடு பரணி பாடு இங்கு தாய் திரு நாடு உடனே ஓடி என்று தாவி அணைத்து தலின் மகன் தன்னை செய்வி முடித்து சிங்காரித்து ரத்தக்காய் பிரிந்த வாழ்வு கொடுத்து சென்று வா மகனே செருமுனையை நோக்கி என்று வாழ்த்து விட்டாள் அது திருவடுத்தா என்னையா வசனம் என்னையா வசனம் எஸ்எஸ்எல்சி ஃபெயிலுப்பா அந்த மனுஷன் எழுதுகிற மாதிரி நீங்கள் சங்க இலக்கியம் புஸ்தகம் கொடுத்துருக்காரு அந்த சங்க தமிழ் புதுசத்தை வாங்கிப்பா இது மாதிரி ஆயிரங்காதி இருக்குது அந்த இலக்கிய காத்தாவுக்கு மகனாக பிறந்து இது ஒரு மேடையில் இருக்கின்ற அவருடைய வாரிசு இன்று திறம்பட ஆட்சி செய்து காலை உணவு திட்டம் புதுமைப்பெண் திட்டம் நான் முதல்வன் திட்டம் தமிழ் புதலவன் திட்டம் வீடு தேடி மருத்துவம் என்று எண்ணற்ற திட்டங்களை நிறைவேற்றி இன்று நம் மக்களுடைய நீண்டால் மக்களுடைய மனதை நீண்டால் இயற்றைப்படுத்திருக்கின்றார் இவர் மீண்டும் இந்த பதவியிலே நீடிக்க வேண்டும் என்று வாழ்த்து விடைபெறுகின்றேன் நன்றி